Super Thala Roast இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் Thor love and thunder. PT தாத்தா ட்ரைனிங்கே இல்லாம தானாவே ஒருத்தன் ஃபிட் ஆகி அவன் எக்ஸ் கூட சேர்ந்து புள்ள படிக்கிறவனை கண்டுபிடிக்கிற கதை தான் இந்த கதை.
என்னால முடியல.
சாவர நிலைமையில இந்த பாப்பா பொம்மை உறைஞ்சிட்டு இருக்குது.
உனக்கெல்லாம் நிரந்தர பரிசு கிடையாது நாயே.
அந்த கிரகத்திலையும் நம்ம கிரகத்து போலயே நாயெல்லாம் இருக்குது போல. எதுக்கு எல்லா படத்துலயும் இப்படியே பிக்கணும்? இப்படி பிக்க போனா நம்ம கழுத்து தான் வலிக்கும். மேல இருந்து கழுத்துனா என்ன? இந்த ஸ்வாடத்தை மத்தவங்களை சூஸ் பண்ணணும்னு தெரியல. எதுக்கு இந்த ஸ்வாடை இப்படி வெட்ட வெளியில போட்டு வச்சிருக்கணும்? கழுத்துல இருந்து ரத்தத்துக்கு பதிலா தங்கம் வருது பாத்தீங்களா? பிளட் டொனேஷன் மாதிரி கோல்டு டொனேஷனே பண்ணலாமாட்டு இருக்கு.
போர்ல வெற்றி பெற தாருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு.
ஏன்டா அதுக்குன்னு குழந்தைய போர்க்கலாமா எடுத்துட்டு போவீங்க? திடீர்னு நீங்க போர்ல தோத்துட்டா தோர் நிலைமை. நீயே ஒளி நீயே வழி. இல்ல இல்ல கொஞ்சம் விண்டேஜா போலாம். Don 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 Don.
இந்த போரை ஜெயிக்க உன்னோட உதவி தேவை, சீக்கிரம் வா.
ஆமா, மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஒரு ஹாரி பாட்டர் காமெடி ஒண்ணு பண்ணலாம்.
ஆனா எங்க கடவுள்களை கொன்னுட்டாங்க. இப்போ எங்களோட புனிதமான கோவில் பாதுகாப்பு இல்லாம கிடக்கு.
அத்த கடவுளையா கொன்னுட்டானுங்களே, இனிமேட்டு கோவில வச்சு என்னடா பண்ண போறீங்க? வர வண்டியில ரெண்டு வண்டி மட்டும் தனியா போய் சைட்ல வருது. நல்ல டீடைலிங்.
இன்ட்ரெஸ்ட் இல்ல
இல்லையே.
ஹாலிவுட் படம் பாக்குற எல்லாருமே இன்டர்ஸ்டெல்லார் பார்த்திருப்பாங்க. அதுவும் நீ அமெரிக்கால இருந்துகிட்டு அந்த படத்தை பார்க்காம இருந்திருக்க.
உங்க புக்கை நீங்களே கிழிச்சிட்டீங்க.
நீ ஒன்னத்தையும் படிச்சு கிழிக்கலன்னு அவ சிம்பாலிக்கா சொல்றான்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நாசமா போயிட்டு இருக்கு. கேன்சர் வந்தவகிட்ட என்ன கேள்வி கேட்கறான்? இருக்கலையே பிரபஞ்சத்திலே முட்டா பசங்க இந்த ஆஸ்கார்டியன் மக்களா தான் இருப்பாங்க. என்ன என்டர்டைன்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த மொக்க நாடகத்தை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் தான் ஹெலா.
உண்மையான எல்லா விடையும் இந்த எல்லாம் கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு.
ஒரிஜினல் ஆஸ்கார்டியன் பானத்தை குடிக்கிற கிராமத்துக்கு போலாம்.
தெரியும்டா, அதுதான் நீங்களாம் வந்திருப்பீங்கன்னு குடிகார பசங்களா.
கடவுளை கொன்றவன் எங்களை கண்டுபிடிச்சிட்டான்.
சிஜிஐ பண்றதுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு இப்படியே எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க. எந்த கிரகத்திலயுமே அந்த கொன்ன வீடியோ எதுவுமே இல்லையா?
பிரிஞ்சு போறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுக்கு மேல நடிக்கணும்னா நாங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்குவோம், பரவாயில்லையா? ரொமான்ஸ் ரொமான்ஸ்.
நான் வீர மரணம் அடைய ஆசைப்படுறேன். அப்பதான் வல்ஹலால எனக்கு ஒரு இடம் கிடைக்கும்.
சாகிறத ஏதோ ரூட் பஸ்ல துண்டை போட்டு சீட்டு பிடிக்கிற மாதிரி சாதாரணமா சொல்றாள். எம்சியூல ஃபெமினிஸ்ட் சாயம் எதுவும் இல்லாம ஆரம்பத்துல இருந்து நீட்டா காமிச்ச ஒரு உமன் கேரக்டர்னா அது லேடி சிஃப். அவளே டம்மி ஆக்கிட்டாங்க. ஜாக்கி சானில் வரும் ஷேடோ கான்ஸ் போல வரும் மான்ஸ்டர்ஸ் எல்லாம் மியோல்நீரை உடச்சும் அது வேலை செய்யுது. அப்ப தேர்ட் பார்ட்லயே அவன் சுத்தி கூப்பிட்டு இருந்தா அது வந்திருக்கும். இவ்வளவு வருஷமா சுத்தி வச்சிருந்து இது கூட தெரியாது தத்தியா இருக்கானே. அதுக்கப்புறம் ஒரு குட்டி லவ் போர்ஷன். எஸ்கே நடிக்கிற லவ் ஸ்டோரிங்கிற பேர்ல சிம்பிங் படங்களுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல. புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டான், வந்து குழந்தைகளை கடத்திட்டு போயிட்டான்.
ரெண்டு தடவை உலகம் முழுக்க தேடிட்டேன், கிடைக்கல.
ஆமா, உனக்கு பெரிய ஃபிளாஷின் நினைப்பு, அதுக்குள்ள உலகத்துல உள்ள மூளை முடுக்கெல்லாம் தேடிட்டேன். ஃபன் ஃபேக்ட், மீக் இதுல மொத்த படத்துடைய பிளாட்டையுமே உறைஞ்சிருக்கான். கிளைமேக்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு இந்த டிராயிங்ஸ்லயே. நம்பிக்கை இல்லைன்னா அந்த டிராயிங்ஸ் எனக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க, எல்லாமே இருக்குது இந்த டிராயிங்ஸ்லயே.
என்னோட பேர் இனிமேல் ஆஸ்ட்ரிட் இல்ல, ஆக்சல்.
படத்துல முக்கியமா இருக்கிற வில்லனுக்கே எந்த கேரக்டர் டெவலப்மெண்ட்டும் இல்ல. இந்த பையனுக்கு கேரக்டர் டெவலப்மெண்ட் தேவைப்படுதா?
வானவிலையை வளைச்சு போடுவோம்.
வானவில் எங்க நேரா இருக்கும்? அது ஏற்கனவே வளைஞ்சு தானே இருக்கும். அதனால தான் அதுக்கு வானவில்லுன்னு பேர் வச்சிருக்காங்க.
உங்க பசங்களோட திரும்புவோம் வந்து ஒரு படையல் போடுவோம். ஆனா பசங்களை வச்சு இல்ல, அது ஒரு இருண்ட காலம்.
அட பாவிகளா, நரமாமிசம் சாப்பிட்ற கூட்டமாடா இது, அது குழந்தைகளை சாப்பிட்ற கூட்டமாடா இது. உங்களை இடம் எல்லா கிரகத்திலையும் பெருமையா ஆஸ்கார்டியன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு போய் நான் இன்ஃபினிட்டி வாரில் இறக்கப்பட்டுட்டேன், தானோஸ் தாக்கி இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களேன்னு.
தாரோட ஸ்பெஷாலிட்டியை எவ்வளவு அடி வாங்கினாலும் வந்துருவாரு.
அவர் அடி வாங்காத ஏரியாவே இல்லை.
எல்லா தன்னோட சுத்திய திருடினப்போ இறந்துட்டு இருந்த ஸ்டாரோட இதயத்துல இருந்து ஒரு கோடாலியை உருவாக்குனாரு.
அதை உருவாக்கி வேஸ்ட்டு. கரெக்டாக தானோஸை குறி வச்சு கூட அடிக்கல.
அந்த கோடாலியை வச்சுதான் தானோஸோட தலையை வெட்டினாரு.
கல்லோட பவர்ல ஏற்கனவே அவன் பஞ்சரான தானோஸ்ரா. அவன் குட்டி பசங்களா இவன் பாதி கதையை மட்டும் சொல்லிட்டு மீதி கதையை முழுங்கி உங்களை ஏமாத்த பாக்குறான்.
இதுதான் பொற்கோயில் நண்பர்களே. நல்ல வேலை மாறு வேஷங்கிறது என்னோட பெரிய பலம்.
அப்புறம் நான் தான் உங்க டூர் கைடு. இந்த இடத்த உங்களுக்கு சுத்தி காட்ட வந்திருக்கேன். இவ்வளவு பெரிய இடத்துல ஏசி காத்து வசதி கூட இல்ல. அங்க ஒருத்தவங்க பாவம் விசிறிட்டு இருக்காங்க. வந்துட்டாரு கிளாடியேட்டர். சாரி, அது வேற படம். ஜியூஸ். எஸ் ஜியூஸ் உள்ள இருக்கிற அன்றாயிரம் முதற் கொண்டு தெரியுதியா. ஏற்கனவே அது குட்டியா தான் இருக்குது, அதை வேற தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். ஜியூஸுக்கிட்டே ஓட்டை போட்டு ஆட்டையை போட்டாச்சு. மத்தவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கலவரத்துலயும் அந்த விசிறவங்க என்ன விசிறிட்டு தான் இருக்கிறாங்க. யாராச்சும் ஃபேனை ஆன் பண்ணுங்கப்பா.
சக்தி வாய்ந்தது, அழகு. அதாவது எனக்கு இது பெருசா பிடிக்கல. ஏன்னா
இது பிரொமான்ஸையும் தாண்டி ஆயுத காதல். எதுக்கு வெப்பன் மேல சரக்கு ஊத்துறான்? எல்லாம் கீழே தான் ஊத்துது.
என் காதல் நாயகனே. இது எங்க அப்பா இன்னொரு அப்பா கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணும்போது பண்ண பாட்டு.
கார்கு ராக்னாரோக்கெல்லாம் அவன் அம்மாவை பத்தி பேசுவான். பட் இதுல ரெண்டு அப்பான்னு சொல்றான். கதையவே மாத்தி போட்டாங்க.
Except for my mum and her boyfriend, who I hate. Except for my mum.
இந்த ஆடுங்க வேற காண்டாரா படத்துல வர மாதிரி கத்திக்கிட்டே இருக்குதுங்க. சுத்திவே டார்ச்சா பயன்படுத்துறான். தோரை விட இவ தான் நல்லா சுத்தியை பயன்படுத்துறான். கோர் எதுக்கு இதெல்லாம் இங்க உறைஞ்சு வச்சிருக்கான்? இவங்க வந்து பார்த்து இவன் பிளான்லாம் இவங்களுக்கு புரியறதுக்கு.
உனக்கு தேவை கோடாலி இல்ல, ஒரு நல்ல டென்டிஸ்ட்.
இந்த ஃபைட்ல இவங்களை விட இந்த ஆடுங்களே நல்லா சண்டை போடுதுங்க. இந்த ஃபைட் விஷுவலா என்னதான் நல்லா இருந்தாலும் ஒரு வெறித்தனம் மிஸ் ஆகுது இந்த ஃபைட்ல. கோர் மூஞ்சில வர பாதி எக்ஸ்பிரஷன்ஸ் கூட மத்தவங்க மூஞ்சில இல்ல. இது சும்மா சாதாரணமா சண்டை போடுற மாதிரி தான் சண்டை போடுறாங்க. இதுக்கப்புறமாச்சும் சுத்தமா காமெடி எதுவும் இல்லாம படத்தை சீரியஸாவே எடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா ஜேன் செத்துட்டு இருக்கா, பட் இங்கேயும் காமெடி பண்ணிருக்காங்க.
வெளியில என்ன சத்தம்?
ஓ, எவனோ ஒரு லூசு டோர் இல்லாம ஃப்ரிட்ஜ் பண்ணிருக்கான்.
கேன்சர்ல இவங்களுக்கு என்ன காமெடி இருக்கு? டெட்பூல் எவ்வளவு பெரிய காமெடி படம், பட் அந்த படத்துல கேன்சரோட சீரியஸ்னஸை அழகா காமிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்துல அதை கோட்டை விட்டுட்டாங்க.
எட்டர்னிட்டியோட கதவு பிரபஞ்சத்தோட நடுவுல இருக்குதுன்னு மறந்துடாத. வால் நட்சத்திரத்தை தாண்டிட்டா அப்புறம் யூட்டர்ன் பண்ணி.
நடுவில் இருக்காமா.
பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு, அதுக்கே இவ அசால்ட்டு ரூட் சொல்லிட்டு இருக்கா, இப்படி போ அப்படி போன்னு. நம்ம தோர் வந்துட்டாயா, இனிமேட்டு பாருங்க கிளைமேக்ஸ் சும்மா தரமா வெறித்தனமா இருக்க போகுது. அவெஞ்சர்ஸ் ஃபைட்லாம் ஏன் இந்த பவர் யூஸ் பண்ணல? உன் பவர் கிடைச்சிச்சுன்னா எல்லாரும் ஈஸியாக அசால்ட்டு அடிச்சு போட்டிருப்பாங்களே எல்லாத்தையும். சீரியஸ்லி இதோட நீங்க யோசிச்சு வச்ச கிளைமேக்ஸ்? குட்டி குஞ்ஞன்களுக்கு பவர் கொடுத்து அவங்கள வச்சு சண்டை போடுறது, அது அவங்க அவங்க பொம்மையே வெப்பன்ஸா மாறிடுச்சான். இஷ்டத்துக்கு கதை விட்டுருக்கானுங்களே. ஜேன் என்ட்ரி சர்ப்ரைசிங் எலமெண்ட்டாக இருந்திருக்கலாம், முன்னாடியே காமிச்சதுனால சர்ப்ரைஸே இல்லாமல் இருக்குது. ஆனால் தோர் அந்த அளவுக்கு அடி வாங்கவே இல்லை. ஸோ அதனால இந்த சீனில் ஒரு எஃபெக்டே இல்லை. வாய் உடஞ்சி ரத்தம் வந்து அப்படியே சாகிற நிலைமைக்கு போராடும் போது ஜேன் வந்து காப்பாத்துற மாதிரி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப குழந்தைத்தனமாக எடுத்திருக்காங்க இந்த படத்தை. சூரிய வம்ச படத்தில் எப்படி இருக்கும், பையன் சரத்குமார் அடி வாங்கும்போது அப்பா சரத்குமார் வந்து காப்பாற்றுவார். அந்த சீன் எப்படி இருக்கும் அதை பார்த்து எடுத்திருந்தா கூட நல்லா எடுத்திருக்கலாம். சரி, குழந்தைங்களுக்காக தான் எடுக்கிறாங்கன்னு பச்சையா தெரியுது, ஓகே. பட் LGBTQ கண்டென்ட்லாம் எதுக்கு குழந்தைங்க படத்தில் வைக்கிறாங்க? குழந்தைங்களை குழந்தைங்களாவே அங்கே இருக்க விடலாம்ல. அதனால தான் டிஸ்னி ஓக் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சூப்பர் ஹீரோக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் அந்த அஜெண்டாவை ஃபோர்ஸ் பண்றாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரைட்ஸ் கிடைக்கணும்னு நானே சொல்லியிருக்கேன். பட் ரைட்ஸ் வேற, இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்றது வேற.
குழந்தைங்க குழந்தைங்களாகவே பாதுகாப்பா இருந்தாங்க.
சுத்தி தாண்டா உனக்கு யமன்.
தோரை விட ஜேனோட கேரக்டர் நல்லா காமிச்சிருக்காங்க. வெறித்தனமா சண்டை போட்டு காயெல்லாம் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா தோரு ஏதோ நோகாம நோம்பி கும்பிட்டுட்டு போற மாதிரி இருக்குது. ஃபைட் சீன்ஸ் மட்டும் இல்ல, படத்தையே ரொம்ப ரஷ் பண்ணி எடுத்திருக்காங்க. எதுக்கு இப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. பத்தாதுக்கு ரோன் கிங் தோர் வருவாருன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். எதுவுமே இல்லை இந்த படத்துல. இந்த படத்தோட கதையை கம்பேர் பண்ணும்போது ஃபேன்ஸ் சொன்ன தியரிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பேசாம தானோஸும் கல்லெல்லாம் கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்றதை விட்டுட்டு ஸ்ட்ராங் பிரேக்கரை ஒன்று உருவாக்கி அது மூலியமா எட்டர்னிட்டிக்கு போய் வரம் கேட்டா முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே செத்த அவருடைய பொண்ணை காப்பாத்துறதுக்கு பதிலாக செத்துட்டு இருக்க ஜேனை காப்பாத்துறால.
அவ கூட இல்லாம எதுக்காக என்னோட கடைசி நிமிஷங்களை உன் கூட செலவழிக்கணும்?
ஜேனை இப்ப பார்க்கவே பாவமா இருக்கு. அவளை காப்பாத்தாம இல்ல ஒரே வாரத்திலே ரெண்டு பத்தியுமே காப்பாற்ற முடியும்னு கேட்க முடியாதா? இல்ல அந்த ஒரு வாரத்தையே ரெண்டு வாரமா மாத்தி அதை வச்சு ஜேனை காப்பாற்ற முடியாதா? நம்ம எதை யோசிச்சாலும் ரைட்டர்ஸ் எழுதுறது தான் கதை. ஸோ ஜேன் செத்து போயிட்டா.
Welcome to Valhalla.
Jane நீ என்ன சாவலியா? உனக்காக நான் அழுந்துட்டு இருந்தா இவனுங்க மட்டும் உசாரா செத்து வலஹாலாக வந்துடுறாங்க. மற்றவனுங்களாம் என்ன இழிச்ச வாயனுங்களா? இப்படி போர்ல சாவறவங்களாம் இங்கே தான் வரணும்னா தானோஸ் கையாலே எத்தனை பேர் செத்தானுங்க. அவனுங்களாம் இங்கே தாண்டா வந்திருக்கணும் இந்நேரம். எத்தோரு இந்த பொண்ணு அவ கிரகத்துல ஸ்கூலுக்கு போயிருப்பாளான்னு கூட தெரியல. அவகிட்ட ஜேன் எழுதுன த ஃபாஸ்டர் தேரி புக்கை கொடுத்து படிக்க வைக்கிறோம்.
ஏன் இப்படி என்ன படுத்துற?
பாப்பா செத்து போயிட்டு திரும்ப இங்க வந்திருக்கிற, இவ்வளவு குறும்பு உனக்கு ஆகாது. இந்த ஏலின் வாய் எத்தசோட திறக்குதுன்னு பாருங்க. மொத்த படத்தை விடவே இந்த கொஞ்சம் செகண்ட்ஸுக்கு வர கிரேட் சீன் எந்த மொக்க ஜோக்ஸும் இல்லாம சீரியஸா நல்லா இருக்கு. நிஜமாலுமே இங்க ஃபேன் ஏசிலாம் இல்லையாட்டு இருக்கு. ஜியூஸுக்கே விசிறி வச்சு தான் விசிறாங்க. ஓவராலா இந்த படம் காமெடி எமோஷனலி பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க ராக்னாராக்க போலவே. பட் எமோஷனல் சைடு எடை கம்மியா இருக்கு. சொல்லப்போனா எடையே இல்ல. அதனால தான் இந்த படத்தை எல்லாரும் கழுவி ஊத்துறாங்க.
ஆஸ்கார்டோட எதிர்காலம் நல்ல தரமா இருக்கு.
ஆனா மார்வல் எதிர்காலம் நாசமா போயிருச்சு.
எனக்கு நல்லா தெரியும், நீ கிளம்பு.
இதோ நாங்க கிளம்பிட்டே தான் இருக்கோம்.
இது கஷ்டமா தான் இருக்கும்.